சார், நீங்கள் ஐயா கிட்ட வந்து எவ்வளோ நாளாக டீ வாங்கி சாப்பிட்றீங்க சார்?
இது ஒரு வருஷமாக
ஒரு வருஷமா. டீ சுவை எப்படி சார் இருக்குது மற்ற கடைகளை விட?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தூய பசும்பால்.
பசும்பாலில் தான் இது போல் மஞ்சள் கலரில் ஆடைகள் வரும்.
ஆமாம் ஆமாம்,
பசும்பாலில் மட்டுமே டீ போட்டு அதை பிளாஸ்க்கு அடைச்சி நம்ம நிறைய மக்களுக்கு நீங்கள் சைக்கிள் வச்சு விநியோகம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
பசும்பால் தவிர்த்து பாக்கெட் பால்லாம் நீங்கள் பயன்படுத்த மாட்டாதா சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
என்ன காரணம் ஐயா?
அதில் வந்து கெமிக்கல் இருக்குது, கெமிக்கல் இருக்குது. அது வந்து மக்கள் உடம்புக்கு வந்து அது வந்து கேடு விளைவிக்கும்.
ம்
இன்றைக்கி வந்து அதிகமான பேர் வந்து உடம்பு ஊதி போயிருக்காங்கன்னா காரணமே அதுதான். பச்சை குழந்தை கூட தெரியாமல் பல தாய்மார்கள் அந்த பாலில் காய்ச்சி கொடுக்காங்க. அது மிகவும் தவறு.
ம்
தாய்ப்பாலுக்கு நிகராக இருக்கிறது நம்ம பசும்பால் தாங்க.
ம்
நீங்கள் கிராமத்திலே கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
ம்
நம்ம முன்னோர்கள் உபயோகிச்சது அதுதான்.
ம்
ஒரு பெண்ணுக்கு தாய்ப்பால் இல்லாட்டாலும் கூட பசும்பாலாவது வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அப்போத்தாங்க அந்த குழந்தைக்கு சத்து பிடிக்கும்.
நீங்கள் இப்போ இந்த டீ வியாபாரத்தை வந்து சமீப காலத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பு தான் தொடங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்,
முன்பு நீங்கள் ஒரு பாரம்பரிய நெசவாளர் குடும்பம்.
நெசவாளர் குடும்பம்.
ஆ
ஸ்வீட்காரம் அது போடுவேன்.
ஆ இப் ம்
எதை செஞ்சாலும், அதாவது நம்ம வந்து ஒரு வடை போட்டாலும் கூட கடலெண்ணெயில் தான் நான் போட்டு கொடுப்பேன். ஒத்த ரூபா கூடையாவது வச்சு விற்பேனே தவிர பாமாயில் தொட மாட்டேன். இதுலேயும் லாபம் கிடைக்காமையா இருக்குது? லாபம் கிடைக்கத்தாங்க செய்யுது. இது வந்து நமக்கு ஒரு அளவான ஒரு லாபம் கிடைக்கும். நம்மகிட்ட சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப சாப்பிடுவாங்க. அது வந்து கொஞ்சமாக முதல் போட்டு அதிகமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஆசை உள்ளவங்க தான் அந்த கலப்படத்தை நாடுறது. நமக்கு அந்த கொள்கை பிடிக்காதுங்க.
ஐயா, இப்போ இது என்ன விலையா கொடுக்குறீங்க? பத்து ரூபாய் தானே இது?
பத்து ரூபா தான். இன்னும் கொஞ்சம் நாள் சென்று பன்னெண்டு ரூபாய் ஆக்கணும்.
ஆ
இப்போ ஐம்பது ரூபாய்க்கு பால் கொடுத்தாங்க ஒரு லிட்டரு பசும்பால்.
ஆ ஆ ஆ
இப்போ அறுபது ரூபாய் ஆக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கூட்டினோன்னா ஒரு ரெண்டு ரூபாய் கொடுப்போம், அவ்வளவுதான்.
ஓ,
அதுக்கு மேலே ஏன்னா நம்மகிட்ட வந்து ஏழை எளியவங்க சாப்பிடணும்.
இப்போ எல்லா வியாபாரமுமே லாபத்தை மட்டும்தான் நோக்கமாக வச்சு செய்வாங்க. இப்போ நீங்கள் அந்த லாபத்தையும் ரொம்ப குறுகிய அளவு எடுத்துக்கிட்டு மக்களுக்கு அது ஒரு சேவையாகவும் செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
அந்த மனப்பான்மை அப்போ இதெல்லாம் ரொம்ப குறைவான மக்கள்கிட்ட தான் இப்போ இருக்குது.
என்ன காரணம்னா, ஒரு மனிதனுடைய உடம்பை கெடுக்கிறதுக்கு நமக்கு வந்து உரிமை கிடையாதுங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நான் ஒரு தர்ற ஒரு பொருள், சாப்பிட்ற பொருள், உணவு தாரேன்னு சொன்னால் அது உங்கள் வயத்தோடு ஒட்டணும். உங்கள் உடம்புக்கு வந்து நல்லா ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் உடம்பை கெடுக்கிறதுக்கு எனக்கு வந்து அதிகாரம் கிடையாது. அது மிகப்பெரிய பாவம்னு நினைக்கிற ஆள் நான். வந்து
ஒரு ஒரு லிட்டர் பால்னா ஒரு லிட்டர் தண்ணி தான் ஊற்றணும்.
ஓ ஆ. பசும்பாலில்.
ஆமாம்,
ஆ.
அதில் நாலு லிட்டர் தண்ணி ஊற்றலாம்,
அதில் நாலு லிட்ரு ஊற்றுவாங்க. ஒரு பாக்கெட் பாலை வாங்கி நாலு லிட்ரு ஊற்றுவாங்க.
ஆ. ம். ஆ.
அது வந்து இவர் சொன்னது போல் உடம்புக்கும் ஒத்துக்கிடாது, டேஸ்ட்டும் இருக்காது. ஏதோ டீ கடை வச்சுருக்காங்கன்ட்டு வடை சாப்பிட டீ சாப்பிட கிடைக்கிறது போதும். அதுக்காக ஒ ஒரு லிட்டர் பாலுக்கு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றுனா அது என்ன?
கிடைக்கிறத வருமானம் போதும்.
பால் வெள்ளையாக இருக்கும்.
அது
பால் வெள்ளையாக இருந்தாலும் டேஸ்ட் இருக்கணும்ல.
டேஸ்ட் இருக்காது.
நாங்கள் இந்த இஞ்சி போட்டு வேக வைப்போம். என்ன இன்னொன்று ஏலக்காய் டீ போடுவோம்.
இந்த தொழில் உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்குது?
பரவாயில்ல. எனக்கு நான் வெளியில் வந்து கூலிக்கு வேலை பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு எனக்கு என்னுடைய வருவாயை நான் இதிலே சொந்தமாக தேடிக்கிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு கிடைச்ச வருமானமே போதுமானது.
ஆ.
நீ எதிர்காலத்தில் வந்து கடை வைப்பேன். கடை வச்சாலும் இதே கொள்கை தான்.
கடை வைப்பேன். ஆ.
ஒரு கப்பு கொடுங்க.